Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
காணும் பொங்கல் கோவை குற்றாலத்தில் குவிந்த சுற்றுலா பயணிகள். பொங்கல் பண்டிகையொட்டி தொடர் விடுமுறை வருவதால் அதிகமான சுற்றுலா பயணிகள் கோவை குற்றாலத்திற்கு வருகை தருவர். இந்த ஆண்டும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் குற்றால அருவியில் குளித்து மகிழ்ந்தனர். பொங்கல் பண்டிகையை ஒரு பகுதியான காணும் பொங்கல் இன்று உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. கிராமங்களில் காணும் பொங்கலுக்கு தனி இடம் உண்டு. இப்பண்டிகையின் நிகழ்வுகளில் உற்றார் உறவினர் நண்பர்களை காணுதல் மற்றும் பெரியோர் ஆசி பெறுதல் என்பன அடங்கும். பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள், பட்டிமன்றம், உரியடித்தல், வழுக்கு மரம் ஏறல் போன்ற வீரசாகச போட்டிகள் உட்பட பல்வேறு நிகழ்ச்சிகள் இடம்பெறும். அதேபோல காணும் பண்டிகை நாளில் குடும்பத்துடன் சுற்றுலா தலங்களுக்கு சென்று வருவது வழக்கம். கோவை மாவட்டத்தில் காணும் பொங்கல் உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. பொதுமக்கள் குடும்பத்துடன் பல்வேறு சுற்றுலா தலங்களில் குவிந்தனர். கோவையில் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அமைந்துள்ள கோவை குற்றால நீர்வீழ்ச்சியில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்தனர். இந்த நீர்வீழ்ச்சிக்கு செல்ல காலை 9 மணி முதலே ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் குவிந்தனர். அவர்கள் நீண்ட வரிசையில் நின்று அனுமதிச் சீட்டை பெற்றுக்கொண்டு அருவிக்கு சென்றனர். பின்னர் நீர்வீழ்ச்சியில் குடும்பத்துடனும் நண்பர்களுடனும் குளித்து மகிழ்ந்தனர். பின்னர் அவர்கள் கொண்டு வந்து இருந்த உணவை கூட்டாக அமர்ந்து கொண்டு உண்டு மகிழ்ந்தனர். இதனால் கோவை குற்றாலம் நீர்வீழ்ச்சி முகப்பு பகுதிகள் மக்கள் அதிகமாக காட்சியளித்தது. சிலர் நீர்வீழ்ச்சியுடன் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். சுற்றுலா பயணிகள் வருகை அதிகமாக இருந்ததால் வனத்துறை ஊழியர்களும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். இதுகுறித்து வனத்துறையினர் கூறுகையில், கோவை குற்றால அருவிக்கு தீபாவளி மற்றும் அரசு விடுமுறை நாட்களில் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகமாக இருக்கும். குறிப்பாக பொங்கல் பண்டிகையை ஒட்டி தொடர் விடுமுறை வருவதால் அந்த நேரங்களில் அதிகமான சுற்றுலா பயணிகள் கோவை குற்றாலத்திற்கு வருவர். இந்த ஆண்டும் 1000த்திற்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் குற்றால அருவியில் குளித்து மகிழ்ந்தனர் என்று தெரிவித்தனர்.